Hello friends, welcome to Meera Mind Voice. Day forty eight in Bigg Boss house, Saturday episode. சூப்பராக இருந்ததுங்க. சீரீஸாகவே நல்லா வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்கினார். I think last தடவை வாங்கினதை விட இந்த தடவை டோசேஜ் கொஞ்சம் ஜாஸ்தி தான். என்ன செஞ்சாருன்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you. உள்ளே போனோன்னா ஷோவை பார்த்தீங்களா அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் ஆடியன்ஸ்டெல்லாம் கேட்டுட்டு நல்ல விஷயத்துக்காக போராடி ஜெயிலுக்கு போவாங்க. ஆனால் இங்கே விக் விக்ரமும் எஃப்ஜேயும் தான் பெரிய மனுஷங்க, அவங்கள தான் பாராட்டணும்னு சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள். வெள்ளிக்கிழமை நைட்டு முழுக்க இவங்க ரெண்டு பேரும் என்னென்னலாம் அட்டகாசம் பண்ணாங்க, எப்படியெல்லாம் பெருகினாங்க, எப்படியெல்லாம் போமாட்டேன்னு அடம்பிடிச்சாங்க, அதை எப்படி எஃப்ஜேவும் விக்ரமும் சைலண்ட்டாக ஹேண்டில் பண்ணாங்க, அதுக்கு நடுப்புற பிரஜின் என்னென்னலாம் வார்த்தை விட்டாரு, எல்லாத்தையும் நல்லா காமிச்சிட்டாங்க. ஒரு முன்னெல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் ஒன் ஹவரில் காமிக்காமல் விடுவாங்க. ஆனால் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்னு ஒரு பத்து நிமிஷம் போடுறதுலையே எல்லாத்தையும் இழுத்து விட்டாங்க. காலம்புற விடி காலம்புற மூணு மணிக்கு போகிறாங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு. அது வரைக்கும் உட்காந்து அந்த அட்டகாசம் லிட்ரலி. அதுவும் சாண்ட்ரா ஜெயிலுக்கு போகணுமா வா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ்ஸிங் ரூமில் அந்த கர்ட்டனை போட்டுட்டு திவ்யா உட்காந்துருக்காங்க. போ அவளை போய் கழுத்தை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு வா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் என்ன ட்ராமா? அப்புறம் இவர் மேலே கேஸ் போடுறதுக்கா, லேடி ஹராஸ்மெண்ட் பண்ணுறான், அது பண்ணுறான், இந்த ஹேண்ட்லிங் பண்ணுறான்னுட்டு இந்த மாதிரிலாம் இதெல்லாம். ஆனால் விஜேஎஸ் கேட்கல. அது ஓகே, இவங்களுடைய கேமாக இருக்கலாம், கேம்லேயும் நீங்கள் என்ன வார்த்தை விடுறீங்கங்கிறது இருக்குன்னு சொன்னாரே தவிர இந்தந்த இடத்தெல்லாம் பாயிண்ட் பண்ணி இது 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 இதுன்னா அவங்களுக்கு இன்னும் மூஞ்சியில் பொலேர் பொலேர் பொலேர்னு அரைஞ்ச மாதிரி இருக்கும். சாண்ட்ராவை திரும்ப திரும்ப சொல்கிறாரு, சிரிக்காதீங்க, எனக்கு அப்படியே ரத்தம் கொதிக்குதுங்கிற மாதிரி. அப்போ உண்மையிலேயே அவங்க சிரிப்பு அவங்க மூஞ்சிலேருந்து மறைஞ்சிருக்கும். ஃபைன், அது போட்டு முடிச்சுட்டு திரும்ப வந்துட்டு ஓகே இப்போ வந்து ஃபஸ்ட்டு எல்லாரும் அவங்கள ரொம்ப பாராட்டுங்க, அதுக்கப்புறம் அவங்கள ஃபுல்லாக வச்சு செய்யலாம் அப்படின்னு சொன்னார். ஓப்பன் பண்ண உடனே எல்லாரும் பயங்கர அப்ளாஸு, பயங்கரமாக கை தட்டுறாங்க. அடுத்தது திவ்யா சாண்ட்ரா நல்லா இருக்கீங்களா அப்படின்ன உடனே அவங்க ரெண்டு பேரும் எழுந்து ரொம்ப நல்லா இருக்கும் சார், அதாவது இந்த வாரம் நல்லா பண்ணிட்டீங்க நீங்கன்னு சொல்ல போகிறாருன்னு நினச்சிட்டு ரொம்பவே சிரிக்க பெருமையை பாருங்க அவங்க மூஞ்சியில். அதாவது விஜய் சேதுபதி சார் சொல்கிறதுல நிறைய விஷயங்கள் கவனிச்சிங்கன்னா அவர் வேர்ட்ஸை விட அவருடைய முகபாவனை, அந்த வேர்ட் டெலிவரியில் இருக்கிற ஒரு நக்கல் நையாண்டி, அவருடைய பாடி லாங்குவேஜ், இதெல்லாம் பார்த்தாலே எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க செத்து சுண்ணாம்பாயிடணும். அந்த அளவுக்கு எக்ஸ்பிரஷன் இருக்குது அவருடைய வேர்ட்ஸு.
அந்த லெவலுக்கு தான் அவரால் வறுக்க முடியும். அதுக்கு மேலே பண்ணார்னா கொஞ்சம் அன்பார்லிமெண்ட்ரியாக போயிடும். ஆனால் மற்றது எல்லாத்தையும் அந்த வார்த்தையினுடைய அந்த டோன்லேயே வச்சு செய்கிறாரு. பலருக்கு அது புரியாதுங்க ஆக்சுவலாக. உடனே இது பண்ணிட்டு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், ஏன் உங்களால் ஜெயிலுக்கு போக முடியல அப்படின்னொன்னே, நாங்கள் வந்து வேலைக்கு போனோம் அப்படின்னொன்னே, எங்கம்மா வேலைக்கு போனீங்க, ஒருத்தர் பேஷண்ட் ஆயிட்டாங்க, சிரிக்காதீங்க அப்படின்னுட்டு எடுத்த உடனே கடினமாக பேச வைக்காதீங்க. இங்கே சொல்லியிருந்தா இவளை திவ்யாவை நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ண முடியாது, இப்படி தான் இருக்க முடியும் நீங்கள் இங்கேயே சொல்லியிருந்தீங்கன்னா நான் இப்படியே உங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருப்பேன், வீட்டுக்குள்ளேயே அனுப்பிச்சிருக்க மாட்டேன். இன்றைக்கி ரெண்டு தடவை சொல்லிட்டாங்க திவ்யாவை, இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அங்கேயுமே சொன்னார், உங்களுக்கு ரொம்ப உடம்பு முடியலன்னா சொல்லுங்கள் திவ்யா, நான் வாசக்கதவை திறந்து விடுறேன், இங்கே வாங்க, இங்கே வந்து நின்று பேசலான்னு. அந்த அளவுக்கு உடம்பு முடியாமல் இல்லை சார். திவ்யா எப்பயுமே இவங்க மூணு பேருக்குமே விஜய் சேதுபதி கிட்ட ஒரு மரியாதை இல்லை. அவங்களோட அவங்களுடைய எகெயின் பாடி லாங்குவேஜ், முகபாவனை, இதுவே நீ என்ன என்ன சொல்கிறதுக்கு, நான் பார்த்துக்கிறேன் போ, நான் வெளியில் பிஆர் வச்சுட்டேன், எனக்கு ஓட்டி வந்து விழுந்துரும் எப்படி இருந்தாலும். அதே மாதிரி பாரு சொன்ன மாதிரி வெள்ளத்தோலை கண்டா மயங்கிடுவாங்கக்கா அப்படின்னு பாரு சொன்னாங்க. அந்த மாதிரி எங்களை பார்த்தா எல்லாரும் மயங்கிடுவாங்க. இப்படி தான் ஒரு ஆட்டிடியூடில் இருக்காங்க அவங்க. அடுத்தது பா அப்படிதான் இருக்குன்னு அவரோட மாடுலேஷனில் சொல்ல, ஆனால் ப்ரமோல காமிச்ச அளவுக்கு வீரியம் இருந்ததா? எடிட்டிங் தான் சூப்பராக இருந்ததுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சேரை தூக்கி போடுறது என்ன, பண்ணுறது என்ன, அந்த அளவுக்கு வீரியம் வார்த்தைகளில் நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. உடனே விக்ரம் சொல்கிறாரு, ஆமாங்க க்ளீன் பண்ணாங்க. விக்ரம் க்ளீன் பண்ணலைன்னு சொல்லலை, க்ளீன் பண்ணாங்க சார். எந்த இடத்த? அவங்களுடைய அவங்களுடைய இல்லை, லக்ஸுரி பெட்ரூமை ரொம்ப நல்லா க்ளீன் பண்ணாங்க. அவங்க மூணு பேர் எங்கே இருக்காங்க? லக்ஸுரி பெட்ரூமில். அடுத்தது பிரஜின் பார்வதி தவிர, ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்கு ஜால்ரா பண்ணுவாங்கன்னு தெரியும். ஸோ அந்த இடத்துலயே ஸ்டாம்ப் பண்ணிட்டாரு, நீங்கள் நாலு பேரும் கூட்டு அப்படின்னுட்டு. மற்ற ஹவுஸ்மேட் சொல்லுங்க, என்ன இவங்க எல்லாரும் பண்ணாங்களா அப்படின்னு. எல்லாருமே இல்லைன்னு சொல்ல, சிரிக்காதீங்க அப்படின்னுட்டு, என் ஏன் வந்து நான் ஜெயிலுக்கு போக மாட்டேன்னு இந்த மாதிரி அடம் பண்ணீங்கன்னு பதில் சொல்லுங்க. பிபி கூட போட்டி பிரச்சனையை நீங்கள் வச்சுக்க கூடாது. பிக் பாஸோட உங்களோட போட்டி கிடையாது. நீங்கள் விக்ரம் கிட்ட பண்ண மாட்டேன் சொல்லுங்க, உங்கள் போட்டியை பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. இந்த வேலை எத்தனையும் கொடுத்தது பிக் பாஸ் தானே, அவர்கிட்ட வச்சுக்க கூடாது. சரி, திவ்யா எஸ்கேப் ஆயிட்டாங்க, பேஷண்ட்டுன்னு ஒரு முத்திரை குத்திக்கிட்டாங்க. ஆமாம் திவ்யா, உங்களுக்கு மாத்திரை வந்தது இல்லை, அதை எப்போ போட்டீங்க? ஸோ அவங்களுக்கு உண்மையிலேயே தலைவலியான்னு நீங்கள் உள்ள பூந்து கவனிச்சிங்களான்லாம் சாண்ட்ராவை கேட்குறாரு.
பயங்கர ப்ரில்லியண்ட்டாக அவங்க மூவ் பண்ணிட்டாங்க. போதாதுக்கு பிரஜினை வேற சேர்த்துக்கிறீங்க. கொடுத்த வேலையே செய்ய வக்கு இல்லை, அதுதான் அவருடைய அட்மோஸ்ட் ஹார்ட்வேர்டு அப்படின்னு பிடிச்சி திட்டினாரு. டயர்டாகாதீங்க திவ்யா, உட்காருங்கன்னா. வேணாம் சார், வேணாம் சார். அடா உட்காருங்க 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 திவ்யா அப்படின்னு சொல்லி, நான் சொன்னால் உட்காரணும், அதை மொதல் வார்த்தையிலே புரிஞ்சுக்கணும்னு பொலிச்சுன்னு சொல்ல, நீங்கள் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு தெரியாது, நீங்கள் சொல்லுங்கள் சாண்ட்ரா, நீங்கள் தானே இவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து விளையாடுறீங்க, நீங்கள் தான் சொல்லணும்னு சொல்ல, பீ பிக் பாஸுக்கே அறிவுரை சொல்ல நீங்கள் யாருங்க? பிரஜின் நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, உங்கள் விஷயம் அப்புறம் வரேன். ஏன்னா எடிட்டர் வந்து அப்பப்போ பிரஜினுக்கு க்ளோஸ்அப் வச்சார். அவர் அப்படியே நரம்பெல்லாம் புடைக்க ஆ ஆ அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. உங்கள் விஷயம் அப்புறம் வருவோம், அந்த பார்ட்டிசிபேஷன் பற்றி தனியாக பேசுவோம் அப்படின்னுட்டு பிரேக் விட்டு போயிட்டார். திரும்ப வந்து உங்ககிட்ட பேசுகிறதுக்கும் எங்கிட்ட வேற பதில் இல்லை, இது இல்லை, கூட்டு சேர்ந்துட்டு இருந்தால் உங்கள் கேம் தான் கெடும். அதாவது இது எப்படி பண்ணுறாருன்னா, சாண்ட்ரா புரிஞ்சுக்கங்க, திவ்யா வந்து ஒரு விக்டிம் கார்டு ப்ளே பண்ணி உங்களையும் உட்காத்தி வச்சு உங்களையும் போக விடாமல் அடித்து ரெண்டு பேரையும் காலி பண்ணுறா. அவ ப்ரில்லியண்ட்டாக கேம் விளையாடுறா உன்னையும் வச்சு அப்படின்னுட்டு. அவ்வளோ தலைவலியா, ஆனால் ஐஸ்கிரீம் வேணுமா, உன் புருஷனையே போய் வாங்கிட்டு வர சொல்கிறா அப்படின்னு வேற சொன்னார். அது இல்லை சார் ஐஸ்னு நான் உங்களை கேட்கவே இல்லை திவ்யா, திவ்யாவை பேசவே விடலை, உங்களை கேட்கவே இல்லை, வெக்கம் இல்லையா அது இல்லையா, நல்லா பேசினாருங்க. நான் அவர் அவர் கொடுத்த ரோஸ்ட்டுக்கு வார்த்தைக்கு வார்த்தை நோட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, ஏன்னா ரொம்ப ஜாலியாக இருந்தது அவர் கொடுத்த ரோஸ்ட்டு. அடுத்தது பார்த்து உங்கள் கேமை தான் கெடுக்கும்னுட்டு இதில் பாருக்கும் சூப்பராக ரோஸ்டிங். அதாவது இவங்களை கிளப்பி விட்டு சும்மா இருந்தவங்கள இந்த வார்த்தை பேசு, இப்படி பேசு, இதை பண்ணு அதை பண்ணுன்னு அந்த ஒரு ஸ்கெட்சு போட்டு கொடுத்தது பார்வதி. கேப்டன்ஷிப் எப்படி இருந்தது அப்படின்னு, அதாவது இந்த மூணு ஹவுஸ் இருந்தது இல்லையா, அந்த மூணு ஹவுஸுக்கும் மூணு பேர் கேப்டன், அவங்கள பற்றி சொல்லுங்கன்னு சுபி சொல்கிறா, நல்லா வழி நடத்தினார் விக்ரம். ஒன்றே ஒன்று மட்டும் ஏதோ சம்திங் ஃபால்ட் இருந்தது, மற்றபடி அதாவது கிச்சன் டீம் கிட்ட ஏதோ இது இருந்தது, மற்றபடி அவர் நல்லா எங்களை வழி நடத்தினாருன்னாங்க. வியனா வந்து சாண்ட்ரா வந்து ஒரு ரிபல் மோட்லேயே இருந்தாங்க, எல்லாரையும் சேர்த்து ஃபன்னாக கொண்டு போவாங்கன்னு நினச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் உண்மை. வினோத் வந்து கேப்டன் ரம்யா அவங்க வந்து சரியாக பண்ணலை அப்படின்னு அதுக்கான ரீசன்லாம் சொன்னார். விக்ரம் அவரை இது பண்ண உடனே அவங்க உடனே விக்ரம சொல்லிட்டாங்க அப்படின்னுட்டெல்லாம். அடுத்தது பாரு எழுந்து, சாரா திவ்யா இருக்கும் அணியில தான் நான் இருக்கணும், சாண்ட்ரா பேபி ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. என்னது சாண்ட்ரா பேபியா, இப்படி ஏற்றி விட்டே தான் அவங்கள காலி பண்ணிட்டீங்கன்னுட்டு, நாங்கள் வந்து சமைச்சு கொடுத்து இது எல்லாத்தையும் இது பண்ணிடலாம் அப்படி இப்படின்னொன்னே நீங்கள் என்ன சொன்னீங்க கனிய, ராஜமாதாவா, அப்போ இந்த வீட்டுக்கு நீங்கள் ராஜமாதாவா ஆகலான்னுட்டு உள்ளே போயிருக்கீங்களா அப்படின்னொன்னே, எல்லா இது எல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கணும் சார்னொன்னே, எல்லா கேரக்டரும் ப்ளே பண்ணுறீங்கம்மான்னாரு. உடனே கூட இருக்கிற பசங்களுக்கு தான், கூட இருக்கிறவங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்கிறது, கூட இருக்கிற பசங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்கிறது அப்படின்னாரு. உடனே அவங்க சலங்கை கட்டியாச்சு சார், ஆடுறவரா ஆடி முடிச்சிடலான்னு பாரு சொல்ல, உடனே இப்போ வரைக்குமே சாண்ட்ரா பேபிக்கு அது தெரியல, நீங்கள் என்ன ஆட்டம் ஆடுறீங்கன்னுட்டு அப்படின்னு விட்டுட்டு போயிட்டாரு. திரும்ப வந்து கேப்டன்ஷிப் பற்றி பேச சொன்னால் ஆஸ் யூஷுவல் நீங்கள் உங்களை பற்றி தான் பேசுகிறீங்க, பாசிட்டிவ் நோட்டில் போயிருந்தா நல்லா இருந்திருக்கும், அப்படியே அது சார் இது சார்னு உங்களை பற்றி எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இப்போ அப்படி ஊரை சுற்றி வராமல் ஒழுங்காக சாண்ட்ராவோட கேப்டன்ஷிப் எப்படி இருந்தது சொல்லுங்க அப்படின்னோடனே, சாண்ட்ரா கனி ரெண்டு பேரும் சமாதானமாக போயிருந்தானோடனே, சாண்ட்ரா கனி சமாதானமாக போயிருந்தாளா இல்லை சாண்ட்ரா கனியோட சமாதானமாக போயிருக்கணுமா, யாருங்க இங்கே கேப்டன் அப்படின்னு பொளிச்சுன்னு ஒன்று வச்சார். Because கனி சொன்னதார் தப்பு இல்லை அப்படின்னுட்டு. சரின்னொடனே நீங்களும் ஸ்ட்ரெயிட்டாக சொல்கிறது இல்லை, நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் ஸ்ட்ரெயிட்டாக கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவீங்க, நானும் பார்க்குறேன், ஒரு நாள் கூட இன்னி வரைக்கும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பதில் சொல்ல, உட்காருங்க அப்படின்ட்டாரு. அடுத்தது ஒரு உள்ளேருந்து ஒரு பேப்பரை எடுக்க பிரஜின் மூஞ்சியில் அப்படியே ஒரு இது தாண்டவம் ஆட, பயம் கிளி எல்லாமே தாண்டவம் ஆட, அதை அப்படி பிரித்து உதறி எடுத்து வெளியில் எல்லாரும் சொல்கிறாங்கல்ல பேப்பர் ரவுடி பேப்பர் ரவுடின்னு, இந்த பேப்பர் அளவுக்கு தாண்டா நீ ரவுடி, உன்னை கிழிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி அவரோட பஞ்ச் டயலாக் எல்லாத்தையும் வரிசையாக விட்டாரு. விக்ரம் சொல்கிறாரு எமோஷ்னலாக வீக்காக்கும் மற்றவங்களன்னுட்டு. அவர் சொன்னது எதுவுமே எங்களுக்கு தவறாக தோணலை, உங்களுக்கு அங்கே ஒரு எமோஷ்னல் பாண்ட் இருக்குது, அவர் சொல்ல வர்றது அதுதான். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறீங்க, நீங்கள் இது பண்ணுறீங்க, அதெல்லாம் சொல்லலை. End of the day game எப்படி போனாலும் சரி, நீங்கள் போய் அவங்கக்கிட்ட ஆறுதல் தேடலாம், அவங்க வந்து உங்ககிட்ட ஆறுதல் தேடுவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் இருக்குது. இதை தெளிவாக விளக்கினார் விக்ரம். ஆனால் புரிஞ்சுக்காம நீங்கள் என்ன சொல்கிறீங்க, யார் வரலாங்கிறத நாங்கள் தான் முடிவு பண்ணணும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க, அப்படியே போய் கதவை திறந்து விட்டு, நீங்கள் யாருங்க கதவை பிக் பாஸை கதவை திறந்து விட சொல்கிறதுக்கு அப்படி இப்படின்னு வச்சு சுபிக்ஷாவை திட்டினீங்க, வியன்னா கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணீங்க எல்லாத்தையும். அடுத்தது எஃப்ஜே வீட்டில் யார் யாருக்கு பால் ஊற்றணும், அவங்க அப்பாவுக்கு பால் ஊற்றணும், அம்மாவுக்கு பால் ஊற்றணும், அக்காவுக்கு பால் ஊற்றணும், தங்கச்சிக்கு பால் ஊற்றணும். பால் ஊற்றணுங்கிறது எந்த மாதிரியான வார்த்தை தெரியுமா, எதுக்கு ஊற்றுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ல திவ்யாவுக்கு வந்து உடனே ஐயோ நீங்கள் சொன்னீங்களே சாண்ட்ரா, போன வாரம் கேமை பார்த்தா என் பசங்க என்ன நினைப்பாங்க, பயந்துருந்தீங்க நீங்கள், ஆனால் இந்த மாதிரியெல்லாம் பேசுகிறதையும் உங்கள் பசங்க கேட்பாங்க தானேன்னு சொல்ல, எனக்கு காதுலையே கேட்கல சார். என்னது இப்படி தான் உட்காந்துருந்தாரு, இப்படி தான் பேசினாருன்னு எல்லாம் நடந்தே காமிச்சிட்டு, திவ்யா உங்களுக்கு கேட்டுச்சுல்ல, நீங்கள் என்ன பதில் சொன்னீங்க அதே டோனில் கேட்க, கேட்டுச்சு சார், நான் இப்படியெல்லாம் பேசாதீங்கன்னு சொன்னேன். திவ்யாவுக்கு கேட்டுச்சு, ஆனால் உங்களுக்கு பக்கத்தில் இருந்த உங்களுக்கு கேட்கலையான்னு பொளிச்சுன்னு சாண்ட்ராக்கு கொடுத்துட்டு அதே மாதிரி எப்பா இவங்கிட்ட பேசுறதுன்னா பேசிகிட்டே இருப்பான்னு ஒரு சேர் கொண்டு வர சொல்லி சேரில் உட்காந்து நான் கேட்குறேன்னு அப்படியே எப்படி பிரஜின் உட்கார்றாரோ முதல்ல ஆரம்பித்தோடனே சொன்னார், பிரஜின் ஒரு போஸ்டில் தான் உட்கார்றீங்க நீங்கள் எப்போ பாரு அப்படின்னாரு. அதே மாதிரி கால் மேலே காலை தூக்கி போட்டு அப்படி கையை அப்படி போட்டு ஆ அப்படின்னு சொல்ல அந்த பாடி லாங்குவேஜுக்கே எல்லாத்தையும் மூடிட்டு பேசாமல் உட்காந்துருக்கணும் பிரஜின். ஆனால் திரும்ப அவர் பேச ஆரம்பிக்க, நீங்கள் மாஸ்ன்னு நினச்சி பண்ணது நல்லா இல்லை சார் முதல்ல சொல்லிட்டாரு. வெளியில் உங்களுக்கும் எனக்கும் ஒரு நட்பு இருக்குது, ஒரு வேற ஒரு உறவு இருக்குது, அதை நான் மதிக்கிறேன், அதை வெளியில் வச்சுப்போம். இந்த இடத்துல நீங்கள் இதுதான் சார் அப்படின்னு அவர் அந்த சாரை அழுத்தின விதமே மாஸ். அதை விட அசிங்கமாக பண்ணிட்டீங்க அது இதுன்னு சொல்ல பாரு வந்து உடனே எஃப்ஜே உடனே ஆ ஊனு பாரு மாதிரி எஃப்ஜே ஃபேஸ் எக்ஸ்பிரஷன்லாம் காமிக்க ட்ரை பண்ண, என்னப்பா என்னாச்சுன்னு ஒன்று பார்வதி சும்மா இல்லாமல் எஃப்ஜே ரொம்ப துள்ளுறான் சார் அப்படிங்க, பாரு வாய விடாதீங்கன்னு எல்லாருமே இதுதான் ஏற்றி விடுறதுங்கிறது, வார்த்தையை பார்த்து பேச மாட்டேன்னு பக்கத்தில் இருந்த கனி பொழிச்சுன்னு ஒன்று சொல்ல, இப்போ ஆடியன்ஸை பார்த்து கோயம்பேடு வழியாக வந்தீங்கன்னா டிசிப்ளின் அப்படின்னு ஏதாவது கிடச்சிதுன்னா கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க, நிறைய வாங்கி வச்சு இவங்க அத்தனை பேருக்கும் சமைச்சு போடலாம், அப்பயாவது டிசிப்ளின் வருதான்னு பார்ப்போம் அப்படின்னாரு. அதெல்லாம் வராதுங்க. அடுத்தது எஃப்ஜே வந்து சண்டை போடுறாரு, இது பண்ணுறாரு. பிரஜின் பேச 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 இது கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே போயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் சேரை வந்து போட்டு உட்காந்து பேசியிருக்காரு. Because whole day அந்த ஒரு மார்னிங் ஃபுல் செஷன் பண்ணுறத நமக்கு ஒன்றரை மணி நேரம் காமிக்கிறாங்க. அடுத்தாப்புல சேரை தூக்கி போட்டு அதுதாங்க பிரமோ. என்னமோ இவர் பேசினதை கேட்டு சேரை விட்டெறிகிற மாதிரிலாம் போட்டாங்க. அதெல்லாம் இல்லை, இந்தாப்பா பிடிச்சிக்கங்கன்னு சேரை கொடுத்துட்டு கோட்டை கட்டுறாரு. ஆ சொல்லு, அப்புறம் அப்புறம் அந்த பாடி லாங்குவேஜே ஒரு மனுஷனை மொத்தமாக காலி பண்ணும். ஆனால் பிரஜின் அதுக்கெல்லாம் பாச்சாவே பலிக்கல. ஏய் நீ யாரா சொல்கிறது, என்னை சண்டை போடுங்கிறீங்க ஆனால் பேசாதேங்கிறீங்க, இல்லை நான் என்ன தான் பண்ணணும்னு எனக்கு தெரியலையேன்னு அவங்க திமிரா பதில் சொல்ல, இதுக்கு மேலே உன்னால் உங்ககிட்ட என்னால் பேச முடியாது, நாளைக்கு வந்து உங்களை பார்க்குறேன்னு அப்ரப்டாக அப்படியே கட் பண்ணிட்டு கிளம்பிட்டாரு. வியனா வந்து கேட்குறாங்க, ஏன்னே நீங்கள் நேற்றுக்கு இந்த பாடி லாங்குவேஜ்லையா பேசுனீங்க, நீங்கள் எங்கிட்ட பேசினது த வியனாவை அவர் கேட்குறாரு, என்ன போய் ஸ்டாம்ப் பண்ணிட்டியா, நான் பண்ணிட்டேன்னுட்டுன்னுட்டு, இந்த பாடி லாங்குவேஜ்லையா பேசுனீங்க, நீங்கள் பேசினதே எனக்கு த்ரெட்னிங்காக தான் இருந்ததுங்கிற மாதிரி அவங்க சொல்ல, வெயிட் பண்ணு ஒத்த தொட்டையாக வந்து பொறுமையாக நான் சாரி கேட்குறேன். இவரெல்லாம் சாரி கேட்க மாட்டாருங்க. அவர் கேட்குற சாரியும் உண்மையாக ஃபீ ஃபீல் பண்ணி கேட்ட சாரியாக இருக்காது. உள்ளுக்குள்ளே அனாவசியத்துக்கு எஃப்ஜே துள்ளிட்டு இருக்கான், எங்கள் ஏரியாவுக்கு வர சொல்லு, எங்கள் அப்பாவுக்கு முன்னால் முன்னால் நின்று பேச சொல்லு இவனெல்லாம் அப்படின்னுட்டு. அது அந்த மொமெண்டம் அப்படின்னு விட்டுற வேண்டியதான், அதை ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே இது சொன்னார் விக்ரம், கமருதீன், எஃப்ஜே எல்லாரும் எந்த அளவுக்கு மாறி இருக்காங்க. It took them two to three weeks. அதாவது நமக்கு மெசேஜ் கொடுக்குறாரு, இந்த ஆளுக்கு வந்து இந்த வீடு பழக கொஞ்சம் நாளாகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னுட்டு. இந்த ஆள் மாற மாட்டாருங்க. அப்படி மாறலைன்னா அடுத்த வாரம் இந்த இந்த ஆளை வெளியே அனுப்ப தயாரா அப்படின்னு நம்ம கேட்க தோணுது. அடுத்தது அப்படியே சாண்ட்ரா உட்காந்து ஒரு ஆஸ்கார் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அச்சா நான் சொன்னேனே நீங்கள் பேசாதீங்கன்னு, இப்படியெல்லாம் பேசிட்டீங்களேன்னு ஓன்னு குமுறி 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 அழ, பக்கத்துலேயே உட்காந்து அவங்களை பார்வதியும் கமருதீனும் தேற்ற, இதோட முடிச்சிட்டாங்கங்க இன்னி எபிசோட. நாளைக்கு என்ன வருப்பாரா? வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலி இன்னும் நிறைய கேட்க வேண்டியது இருக்குது. இவங்க வார்த்தை வந்து கொஞ்சம் நஞ்சம் விடலை. நீ உன் லைஃப் லாங் மறக்க முடியாதபடி ஒரு நாள் பண்ணுற உன்னன்னு விக்ரமெல்லாம் பிரஜின் கேட்குறாரு. இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறோம் சேர்ந்து விளையாடுறோம்னு சொல்கிறாங்க, அதையே நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க. ஹலோ, நீங்கள் அப்படிதாங்க விளையாடுறீங்க, எல்லாத்தையும் எல்லாம் எல்லாரும் கேட்டுற மாட்டாங்க, அதை நீங்கள் மாற்றிக்கங்க அப்படின்னு சொல்ல தோணுது. அவர் அதை அட்ரஸே பண்ணலை, அப்படியே கடந்து போயிட்டார். இவர் சொல்கிறாரா நாங்கள் நம்பணுமான்னு சிரிச்சார். அதிலே தெரிஞ்சிருக்கணும் நீங்கள் சேர்ந்து தான் விளையாடுறீங்கன்னுட்டு. அது அவங்க சொல்கிறதுல தப்பே கிடையாது அப்படின்னுட்டு. இன்னும் நாமினேஷனை பற்றி இவங்க டிஸ்கஸ் பண்ணது, யாரை ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கறதுன்னு டிஸ்கஸ் பண்ணது, இதெல்லாம் கேட்க வேண்டியது இருக்குது. சண்டே கேட்பாரா? பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.